ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேஸ்டர் ஆயில் சேல்ஸ் பண்ணுறோம் இல்லைங்க, ரொம்ப நாள் ஆச்சு. சரி, இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து சொல்லலாம் அப்படின்ட்டு. இது வந்து கேஸ்டர் ஆயில் விளக்கெண்ணெய் இரநூறு எம்எல் வந்து முந்நூறுரூபா, கொரியர் சார்ஜ் வரும். வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அந்த நம்பர் தான் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். ஃபோன் பண்ணுறதை விட நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப் பண்ணுறீங்க. இரநூறு எம்எல் முந்நூறுரூபா கொரியர் சார்ஜ் வரும் அப்படின்னு சொன்ன உடனே ஃபோன் அப்படியே வச்சுறீங்க. நீங்கள் ஒரு கட கடையில் போயிட்டு ஒரு பொருள் வாங்குறீங்கங்க, அந்த பொருள் வந்து ப்ரூஃபோடு இருக்கும். நீங்கள் முகத்துக்கு யூஸ் பண்ணுறதா இருக்கும், இல்லை வேறு ஏதாவது நிறைய பொருள் அப்படின்போது அது காஸ்ட்லியாக இருக்கும். டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் கூட இருக்கும். ஆனால் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பார்ப்பீங்க, அது சரியில்லைன்னா அப்படியே தூக்கி ஓரமாக வச்சுருப்பீங்க, அதுக்கு செலவு பண்ணுறீங்க. ஆனால் இது வந்து ஒரு இரநூறு எம்எல் முந்நூறுரூபா அப்படின்னு சொல்கிறேன். இது வந்து நிறைய பேர் நிறைய பேர் கேட்டுட்டு நிறைய பேர் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு வச்சிடுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுரூபா. ஆனால் நீங்கள் வந்து இது சிக்ஸ் மந்த் வச்சுக்கலாம், ஒன் இயர் வச்சுக்கலாம், ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் வச்சுக்கலாம் இந்த எண்ணெய். இது ஒன்றுமே ஆகாது. இது காய்ச்சி நம்ம எடுக்கிறதுனால இது ஒன்றும் கெட்டு போகிற பொருளே இல்லை. நீங்கள் வாங்கி வச்சு யூஸ் பண்ணலாம். விளக்கு எண்ணெய் கிடைக்கவே இல்லை அப்படின்றீங்க, கிடைக்கும்போது அது வந்து ரேட்டு பார்க்குறீங்க. ஒரு நல்ல பொருளுக்கு ரேட்டு பார்க்கக்கூடாது. கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். பெரியவங்களுக்கு சின்னவங்க வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், welcome to Rekha Rajesh Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க, நாங்களும் நல்லாயிருக்கோம். இது வந்து Sunday Morning Routine. மார்னிங்னா கா எழுந்ததே வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஓ கிளாக்குங்க. எட்டு மணிக்கு எழுந்து அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் வந்து பாத்திரம்லாம் எடுத்து ஷிங்கில் போட்டு அங்கே க்ளீன் பண்ணிவிட்டு டீ போட்டுன்னு இருக்குங்க. இப்போ வர டீ தூள் எப்படி இருக்குது அப்படின்லாம் தெரியவே இல்லைங்க. அதில் ஒரு இஞ்சியோ இல்லை ஏலக்காவோ தட்டி போட்டு டீ குடித்தா தான் டீ குடித்த மாதிரி இருக்குது. அப்படியே டீனா அது ஏதோ வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்குது, நல்லாவே இல்லை. அதனால் வந்து ஒரு ஏலக்காய் தட்டி போட்டு டீ ஆற்றின்னு இருக்கேன். இன்றைக்கி வந்து சுண்டல் குழம்பு, சன்னா மசாலா வைப்போம். அந்த மாதிரி இல்லாமல் வேறு மசாலா போட்டு குழம்பு வைக்கலாம், எப்படி இருக்குது பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நானே வாங்கியிருக்கேன், அது போல் வைக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் சூப்பராக இருந்ததுங்க. இப்போ வந்து டீ ஆற்றின்னு இருக்கேன். டைம் வந்து பார்த்திங்கன்னா எயிட் தேர்ட்டி கிட்ட ஆகும்னு நினைக்கிறேன். டைம் போய் பார்க்கணும். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். இன்றைக்கி சப்பாத்தியும் சுண்டல் குழம்பும் வச்சுருக்கேன். நமக்கு சண்டேனா ஒரு குஷிங்க, லேட்டாக எழுந்துக்கலாம் இல்லை எட்டு மணிக்கு, இல்லைனா வந்து சீக்கிரம் எழுந்துக்கணும் இல்லையா. அதனால் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. அப்படியே டீ குடி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா வந்து வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து தாளிக்க கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி கோதுமை மாவு பிசைஞ்சு எண்ணெய் மேலே அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். பாத்திரம் கொஞ்சம் கழுவிட்டேன், கொஞ்சம் சிங்கில் இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் அரைச்சி வச்சுப்பேன். ஏன்னா டெய்லி நம்ம காலையில் வந்து சாப்பாடுலாம் கட்டுறோம் இல்லையா, அதனால் வந்து அப்போ செய்ய முடியாதுன்றதுனால அரைச்சி வச்சுப்பேன். இது வந்து சுண்டல் குழம்புக்கு ஒரு சின்ன பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம். இதுதாங்க கறி மசாலான்றது ஒன்று இருக்கிறதே எனக்கு தெரியாதுங்க. கரம் மசாலா தெரியும், கறி கரம் மசாலா தெரியும், கறி மசாலா அப்படின்றது தான் இருக்குது. நிறைய மசாலா ஐட்டங்கள் இருக்குங்க. சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், எப்போ எவ்வளோ இருக்குது. நம்ம அதெல்லாம் வாங்குறதே இல்லை, நம்ம வீட்டில் செய்து அதை தான் யூஸ் பண்ணிக்கிறது.
இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா அந்த பட்டை, அந்த லவங்கம், அந்த பிரிஞ்சி இலை அதெல்லாம் போட்டுட்டு வெங்காயம் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன், தக்காளி சின்னதாக அது போட்டால் தான் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனால் ஒரு சின்ன தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த கரம் கறி மசாலா கறி மசாலா இருக்கு இல்லையா, இதை தேவையான அளவு நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும். இதில் வந்து நான் வேறு எதுவும் மிக்ஸ் பண்ணல, மிளகாத்தூள் அந்த மாதிரிலாம் எதுவுமே மிக்ஸ் பண்ணல, அந்த கறி மசாலா மட்டும்தான். அதுக்கப்புறமா வந்து சுண்டல் எடுத்து ஊற்றியாச்சுங்க. இது சிக்கன் குழம்பு காய்கறிலாம் போட்டு கூட இது போட்டு குழம்பு வைக்கலாம் நாங்கள். சரி நம்ம சுண்டல் போட்டு வச்சு பார்ப்போமேனு வ வச்சேன், சூப்பராக இருந்தது. இப்போ வந்து சு சுண்டல்லையே வந்து நம்ம கொஞ்சம் வந்து உப்பு போட்டிருப்போம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம தேவையான அளவு த தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போது நம்ம வந்து தேங்காய், அப்புறமா நம்ம வதக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறமா ஒரு எட்டு பல் முந்திரி போட்டிருக்கேன். இதை நல்லா அரைச்சிட்டு நம்ம இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். அது வந்து ஒரு கையில் கேமரா, ஒரு கையில் வந்து மிக்சி போடும்போது அது விழவே மாட்டேங்குது. இன்னொன்று ரொம்ப நாள் ஆச்சா கேமரா எடுத்து, அது வந்து எடுக்கிறதுக்கும் பிடிக்கவும் ஒரு மாதிரி ஷேக் ஆகுது, நம்ம வாய்ஸ் கொடுக்குறதும் வந்து கரெக்டாக வர மாட்டேங்குது. எப்போவுமே ரெகுலராக ஒரு வேலையை நம்ம செய்யும்போது தான் அது கரெக்டாக வரும். இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலு இனிமேல் டெய்லி டெய்லி வந்து பார்த்திங்கன்னா டெய்லியில் ஒன்று டு ஒரு நாளைக்கு வரும். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி நம்மளுடைய லைஃப் நேச்சுரலான ஒரு ரொட்டீன் லைஃப் தான். கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா குழம்பு கொதிச்ச அப்புறமா நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கிற வேண்டியது தான். அப்புறம் சப்பாத்தி பண்ணிக்கின்னு இருக்கேன். காய் கட் பண்ணுவோம்ல, அந்த காய் கட் பண்ணுற அந்த கட் அதிலே வந்து சப்பாத்தி எல்லாம் பண்ணிப்பேங்க. எக்ஸ்ட்ரா சப்பாத்தி தேய்க்க அந்த கட்டெல்லாம் வாங்கலை, டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ சப்பாத்தி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து நம்ம பச்சை தண்ணியில் தான் பிசைவேன். உப்பு கோதுமை மாவு அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இல்லை. சூடாக செய்து சாப்பிடுவோம், சாஃப்டாக தான் இருக்கும். அந்த நம்ம பசைஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சிடணும், அதிலே நல்லா நமக்கு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். பார்த்திங்களா எவ்வளோ சாஃப்டாக நம்ம வந்து இந்த சேரீலாம் இருக்கும் பாருங்கள், சிப்பான் சேரீ, பூனம் சேரீலாம் இருக்கும், அது மாதிரி இருக்குது. அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. எங்கள் வீட்டுக்காருக்கும் வச்சுட்டு நானும் வச்சுட்டு சாப்பிட்றோம். இது வந்து பத்து மணி, பசங்களாம் எழுந்துக்கவே இல்லை. நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு தான் டீ கொடுத்தே எழுப்புறேன். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா டீ கொடுத்தா தான் எழுந்து வருவாங்க, டீ கொடுக்கலாம் எழுந்து வர மாட்டாங்க. அது ஒரு பழக்கம் பேசிக்காக ஃபஸ்ட்லேருந்தே அப்படி இருக்குது. எங்கள் மாமியார் அந்த மாதிரி பழக்கம், அதுக்கப்புறம் நான் வந்தும் அப்படி, என் பிள்ளைங்களுக்கும் அப்படியே பழகிடுச்சு. இப்போ வந்து சுண்டல் குழம்பு ஊற்றி சாப்பிட்டேன், சூப்பராக இருந்ததுங்க. மூணு சப்பாத்தி சாப்பிட்டேன் நான், எங்கள் வீட்டுக்காரர் ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டாரு. இது பக்கத்தில் கூழ் ஊற்றுனாங்க, அந்த கூழ் வாங்கின்னு வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் கேட்டாங்க, அதாவது மூக்கில் கண்ணில் நாக்கிலலாம் தண்ணி ஒழுகணுன்ட்டு. அதனால் வந்து இந்த பெப்பர் தூள் நிறைய போட்டு நல்லா காரம் சாரமாக வச்சுருக்கேன். சாதம் கிரேவி மாதிரி வச்சுருக்கேன். சப்பாத்தி ரெண்டு இருக்குது, பசங்க சாப்பிடுவாங்களா, அவரு சாப்பிடுவாரா, இல்லை நான் சாப்பிடுவேனான்னு தெரில. ரசம் எனக்கு வந்து கூழுங்க. அதாவது சண்டே வந்து பார்த்திங்கன்னா ரசம் சாதம் தான் இப்போல்லாம். என்னென்னா இந்த சிக்கன் மட்டன்லாம் விட்டுட்டதுனால, நான்வெஜ் விட்டதுனால மத்தியானம் ஆனால் ரசம் சாதம். இன்றைக்கி தான் வந்து தப்பிச்ச மாதிரியே இருந்தது. கூழ் கிடச்சிது. இந்த கூழ் தான் வந்து மத்தியானம் நான் கொஞ்சம் தயிர் ஊற்றி நான் கொஞ்சம் வெங்காயம் போட்டு மிக்ஸ் பண்ணி குடித்தோம். பார்த்திங்கன்னா லன்ச்லாம் செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து செடி ஒன்று ரொம்ப நாள் ஆச்சுங்க வாங்கி செடி, அதை தான் வந்து போயிட்டு ஒன்று வாங்கின்னு வந்தாங்க. மண் கொஞ்சம் உரம், ஒரே ஒரு செடி. இந்த செடி பேர்லாம் எனக்கு தெரியாது, தென்னை மரம் மாதிரியே இருக்கும். அந்த செடி தான் வாங்கின்னு வந்தாங்க. இந்த வீடு வந்தப்புறம் வாங்கினதுங்க. நாங்கள் இந்த வீடு வந்தப்போ வாங்கினது செடியெல்லாம். அதை வச்சு நமக்கு வந்து பராமரிக்க தெரியல. டெய்லி நம்ம உள்ளே தான் வச்சோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து தண்ணியை டெய்லி ஊற்று ஊற்று ஊற்றுனாரா, நானும் ஊற்றுனேன்னா அது என்ன ஆச்சு, அந்த தண்ணி வந்து அந்த அடியில் போய் நின்று அந்த வேர்லாம் அழுகி செடியெலாம் வந்து ஒன்று ஒன்றா காஞ்சி வேஸ்ட்டாக போயிடுச்சு. நமக்கு செடி பயன் அதை பராமரிக்க தெரியல. அதனால் அதுக்கப்புறம் வந்து எப்படி பார்த்தா அதுக்கப்புறம் நம்ம அந்த மண் வந்து கலகலன்னு இருக்கணும், தண்ணி டெய்லி ஊற்றக்கூடாது, இது மாதிரிலாம் கொஞ்சம் பார்த்து நம்ம வந்து பராமரித்தா தான் செடி நல்லா வளரும். நம்ம இப்போ ஊருங்களை கிராமத்தில் நம்ம விவசாயத்தில் இருந்துட்டு வந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அது வெயில் படும், அதுக்கப்புறம் நம்ம தண்ணி வந்து கரெக்டான அளவு நம்ம பாய்ச்சுவோம், அந்த மண் அப்படி தான் இருக்கும். இதுதான் நான் பார்த்துட்டு தான் வந்தேன். ஆனாலும் வீட்டுக்குள்ளே எப்படி செடி வளர்க்குறதுன்னு நமக்கு தெரியாது இல்லையா. அப்புறம் தம்பி தான் சொன்னாப்புல, மண் வந்து கொஞ்சம் கலகலான்னு ஆகணும்க்கா, அப்போ தான் நல்லா செடி நல்லா இருக்கும்ன்ட்டு சொன்னேன். என் தம்பியே மறந்துட்டு இருப்பான், இப்போ நான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து அந்த மண், அந்த தொட்டியில் இருந்த மண் அந்த செடியெலாம் எடுத்து வச்சுட்டு செடி நல்லாயிருக்கு. இதுவும் வீடு வரும்போது வாங்கினது தான். அது செ ரெண்டு செடி மட்டும் இருக்குது, ஒன்று மாடியில் இருக்குது, இன்னொன்று கீழே வச்சுருந்தேன். அந்த இலை கூட நல்லா பெருசாக வந்தது. இப்போ வந்து சிறுசாகிடுச்சு. அதுக்கு எதுக்குமே போ எதுவுமே உரங்கிற அந்த மாதிரி போடுறதில்ல. சரி, அதனால் எடுத்து வேறு சின்ன தொட்டியில் வச்சுட்டு இதை வைக்கலாம் அப்படின்ட்டு மண் போட்டு அதுக்கு மேலே உரம் போட்டு அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் மண் போட்டு அதுக்கப்புறம் அந்த செடி எடுத்து வச்சுங்க. இதை தென்னை மரம் மாதிரியே இருக்கும்ல அந்த செடி. நமக்கு அந்த செடி பேரெல்லாம் வந்து நமக்கு தெரியாது. அதெல்லாம் அதுலேயே போயிட்டு வாங்கி வாங்கி வச்சு வீட்டில் வந்து பராமரிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் அதெல்லாம் தெரியும். இது இவங்கள போய் வாங்கின்னு வந்தாங்க. இதை நான் எடுத்து இதெல்லாம் வந்து செட் பண்ணின்னு இருக்கேன். கூட எங்கள் வீட்டுக்காரரும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துன்னு இருக்கோம். வச்சுட்டு கொஞ்சம் வந்து அந்த சுற்றி இருக்கிற மண் ரொம்ப கெட்டியாக இருக்கு இல்லையா, கொஞ்சம் வந்து கிளறி விடலாம் அப்படின்ட்டு கிளறி விட்டுன்னு இருக்கோம். ஒன்று வச்சு பார்ப்போம் எப்படி இருக்குது, எப்படி மெயின்டைன் பண்ண முடியுது அப்படின்ட்டு. இன்னும் மண் இருக்குது, இதேமாதிரி இன்னொரு தொட்டியும் இருக்குது. சரி, அதுக்கும் நம்ம வந்து வேறு செடி வாங்கலாமா இல்லை இது போல் வாங்கிட்டு வைக்கலாமா அப்படின்னு சரி அடுத்த சண்டே பார்த்துக்கலாம், அதுக்குள்ளே நம்ம யோசிப்போன்ட்டுனால இது வந்து அப்படியே வச்சுருக்கோம். இந்த ஒரு செடி மட்டும் வச்சுருக்கோம். கொஞ்சம் மண் பத்தலைன்னு அந்த பழைய மண் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் போட்டேன். ஏன்னா அது என்னமோ வேர் தெரிகிற மாதிரி இருந்தது. இது இன்னும் கொஞ்ச நாள் ஆக தண்ணி ஊற்ற ஊற்ற என்ன ஆகும்னா கொஞ்சம் நம்ம கலகலான்னு தானே போட்டிருக்கோம், ரொம்ப அழுத்தி போடக்கூடாது மண் அப்படின்றதும் தெரிஞ்சுக்கணும் தொட்டியில்.
நம்ம கொஞ்சம் நல்லா இப்போ குச்சி கலகலான்னு இருக்கிற மாதிரி போடணும், அழுத்தி போடாமல். அதனால் சரி கொஞ்சம் மேலே மண் போட்டு அதுக்கு மேலே உரம் போட்டுட்டு அதுக்கப்புறமா எங்கே வைக்கலாம் பார்த்து வச்சுருக்கோம். இந்த செடிக்கும் சின்ன தொட்டியில் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா வேர் நல்லா இருக்குது. வேர் நல்லா இல்லைன்னா தூக்கி போட்டுடலாம், வேர் நல்லாயிருக்கு. அதனால் உரம்லாம் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கோம். இந்த செடி தாங்க வாங்கின்னு வந்தது. இது முந்நூறுரூபாயாம். செடி விலைலாம் பயங்கரமாக ஏறி இருக்கா இல்லை நமக்கு தெரியலையான்னு தெரில. வாங்கி செடி வாங்கி ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இந்த வீட்டுக்கு வரும்போது வாங்கினது. சரி, இந்த மூங்கில் சேர் வந்து ஒரு நாள் நான் சொன்னேன், மூங்கில் சேர் ரொம்ப அழகாக இருக்குதுங்க, எனக்கு ரொம்ப பிடிக்குன்னு. திடீர்னு பார்த்தா வாங்கின்னு வந்துட்டு வச்சுட்டார். அதுக்கப்புறமா சரி இங்கே சென்டரில் வச்சு பார்க்கலான்னு வச்சு பார்த்தோம். அந்த அளவுக்கு ஒன்றும் நல்லா இல்லை. அதுக்கப்புறம் திரும்ப வந்து எடுத்து இந்த ஓரம் வச்சார் எங்கள் வீட்டுக்காரர். ரெண்டு சேரை ஒன்றா வச்சுட்டு இப்படி வச்சார். அப்போவும் வந்து கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருந்தது. அப்புறமா நான் ஃபஸ்ட்டு படிக்கட்டு இருக்கு பாருங்க, அது மேலே எடுத்து வச்சுட்டேன். பார்க்க இப்போ நல்லாயிருக்கு. இப்படி இருந்தது. அந்த படிக்கட்டு மேலே கொஞ்சம் மேலே வச்ச உடனே அந்த சேருக்கும் அது கொஞ்சம் ஹைட்டில் வரவும் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இந்த செடி வச்சுருக்கேங்க. இதெல்லாம் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் தண்ணி கொஞ்சம் தெளித்த மாதிரி ஊற்றிட்டு அப்புறமா one thirty one forty five ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா போயிட்டு சாப்பிட்டோம். நம்ம எப்போவுமே என்ன பண்ணுவோம், சாப்பிட்டு கரெக்டாக எனக்கு வந்து ஒரு குட்டி தூக்கம் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்மளே வந்து எல்லாமே க்ளீன் பண்ணுறது, நம்மளே எல்லாமே பார்த்துக்கிறதுனால கொஞ்சம் டயர்டாயிரும் எனக்கு. அதனால் ஒரு தூக்கம் தூங்கிட்டு அதுக்கப்புறம் எழுந்தினா தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் செடி வச்சுலாம் சரி நம்மளும் வந்து செடிக்கு பக்கத்தில் நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு எடுத்துன்னு இருக்கேன். சண்டே மார்னிங் காலையில் மார்னிங் கிடையாது, ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் இது. அப்புறம் முடிச்சுட்டு தூங்கி எழுந்து மேலே வந்து துணி போட்டிருக்குங்க. நான் எப்படி போடுவேன்னா, வாரத்தில் ஏழு நாளில் ரெண்டு நாள் துணி போட மாட்டேங்க. மீதி அஞ்சு நாளில் ரெண்டு நாள் சாட்டர்டே சண்டே வந்து சாட்டர்டே ஃபேண்ட்டு போடுவேன், சண்டே ஷர்ட்டு போடுவேன். இல்லை ஒரு நாள் முன்னாடி சட்டை போடுவேன், இல்லை அடுத்த நாள் வந்து பேண்ட்டு போடுவேன். சட்டை போடும்போது பனியனும் ஒயிட் பனியனும் போட்டுருவேன். இது ரெண்டு நாளும் இதுக்கு வந்து ஒதுக்கிடுவேன். மீதி மூணு நாள் வந்து டெய்லி நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, துணி போடுறோம் இல்லையா, அதை வந்து போட்டுப்பேன். வெள்ளிக்கிழமை துணி நான் வந்து துவைக்க மாட்டேன். இன்னொரு நாள் வியாழன் வெள்ளி அந்த ரெண்டு நாளும் துவைக்க மாட்டேன் நான். செடி மேலே வச்சிருந்த செடிங்க எல்லாம் மழை பெய்யவே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வருது. நம்ம என்ன தண்ணி ஊற்றினாலும் மழை பெய்யுது பார்த்தீங்களா, அந்த தண்ணி வேறு தான். இது வந்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி, கருந்துளசி, அதுக்கப்புறமா அலரிப்பூ சாமிக்கு முருகருக்கு பறித்து வைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த தென்னை மரம் செடி, இது வீடு வரும்போது வாங்குனது, சரியாக வரலன்ட்டு வெயில் எடுத்துன்னு வந்து வச்சேன். அது தப்பிச்சு தப்பிச்சு அப்புறம் எல்லாம் விட்டுது. இந்த க கொஞ்சம் காஞ்ச இலை ஃபுல்லாக கட் பண்ணிட்டு விட்ட அப்புறமா நல்லா வருது. கருந்துளசி துளசி நான் வந்து பெரு பறித்து சாமிக்கு வைக்கிறது இல்லைங்க. ஏன்னா ஒரு செடியில் தொ நம்ம பறிக்கும் போது என்ன ஆகுதுன்னா அந்த செடி வந்து ஒரு மாதிரி வெள்ளை பூச்சி அடிச்சிடுது. அதனால் நான் பறிக்கல, வேஸ்ட்டாக போயிடுது செடின்றதுனால அப்படியே விட்டுட்டேன். அது அப்படியே நல்லா விதை வந்து மாமியார் எடுத்துன்னு வந்தாங்க, அது எடுத்துன்னு வந்து போட்டது, அது அப்படியே அப்படியே வருது. பக்கத்தில் மழையெல்லாம் பெய்யவே பாருங்கன்னா செடியெல்லாம் சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக வருது.
இது வந்து பார்த்திங்கன்னா ஓரம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கட் பண்ணி கூட விட்டேன். அது பார்த்தா இப்போ மழை பெய்யவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துனுக்குது. சூப்பராக இருந்தது. ஆனால் பார்க்க இந்த வீடியோ இதோடு முடிஞ்சுதுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து வீடியோக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ மூவ் ஆகும். அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும்.